வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், ஆஹ், மேடையில் இருக்கும் பெரியவங்களுக்கும், press, media and my friends எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவேன் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு டைட்டான ஷூட்டிங். ஆக்சுவலி வந்து back to back double call sheet work பண்ற மாதிரி ரொம்ப டைட்டாக ஒர்க் பண்ணிட்டு, அதுல நடுவில் வர ஒரு மழை அஹ், வந்ததுனால எங்களுக்கு சீக்வன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாம ஃபைனலி நம்ம ஷூட் ஃபினிஷ் பண்ணிட்டு இங்க வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த மாசம் ஃபர்ஸ்ட் நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறேன். லாஸ்ட் பதிமூணாம் தேதி என்னோட மலையாள படம் கேங்ஸ் ஆஃப் சுகுமாரக்குறுப்பு ரிலீஸ் ஆயிடுச்சு தியேட்டர்ல. லாஸ்ட் வீக் ஓடிடில வந்து டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு காஃபி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அஹ் நேத்து வந்து சீரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டர்ல. இன்னைக்கு வந்து புது படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசியோட பிரஸ் பிரஸ் லான்ச்சுக்கு வந்திருக்கோம், பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களால நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ட் பிஸியா லைஃப் போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. இந்த படத்துல வந்து நான் ப்ளே பண்ணியிருக்கிற கேரக்டரோட நேம் வந்து நந்தினி. நந்தினி வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேர்ள் தான். கொஞ்சம் ஆஹ், ஒரு துரு துருன்னு இருக்கும், ஒரு நாட்டியான கேரக்டர். இந்த படத்தோட டைட்டில் சொல்ற மாதிரி ஸ்வீட்டி நாட்டி கிரேசி, அது மாதிரி மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இதுல யார் ஸ்வீட்டி, யார் நாட்டி, யார் கிரேசி அப்படின்றது நீங்க படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் எங்களை மூணு பேரையும் வந்து அழகா காட்டுறதுக்கு ஒரு அருமையான டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முன்னுக்கு வந்து நாங்க அழகான பெண்கள் இருந்தாலும் பின்னுக்கு வந்து இது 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 இந்த சினிமாவோட பின்னுக்கிட்ட அஹ், என்ன சொல்றது, திரைக்கு பிற- பிறகு வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பில்லர்ஸ் ஆன லேடிஸ் இருக்கு. அண்ட் லேடி டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. அண்ட் ஸ்பெஷலாவும் ஃபீல் பண்றேன். Because நம்ம சில சீக்வன்சஸ் எல்லாம் இன்டிமசி சீனா இருக்கட்டும், கிளாமர் சீக்வன்சஸா இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு லேடி டெக்னீஷியன் கூட இருக்கும்போது நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்டா இருக்கிற சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எப்படி எப்படி அழகா கவர் அப் பண்ணணும், இல்லை எப்படி அழகா காட்டணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து கவனம் செலுத்தி ரொம்ப அழகா எங்களை கா- காமிச்சிருக்காங்க camera woman Vijayasri ma'am. And அவங்கள பத்தி சொல்லிட்டீங்கன்னா, நான் அவங்க கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றேன். அண்ட் மேம் கம் நீங்க கம்பேக் கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இன்னும் உங்களோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் ராதிகா மேம் இந்த படத்தோட சாங் கொரியோகிராஃபர். மேம் கூட நான் வந்து ஒரு ஆல்பம் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆல்சோ ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேமோட ஃபாஸ்ட்டுக்கு வந்து யாரையும் கேட்ச் பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பர் ஃபாஸ்டா இருக்கும். She is very energetic choreographer. And songs எல்லாமே அழகா வந்திருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் டே கூட நாங்க சாங் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணோம். And telling about the hero Trigun. Trigun வந்து திரிகுன் அப்படின்ற பேர் சொல்ற மாதிரி ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் இந்த இந்த படத்துல வந்துட்டு கொடுத்திருக்காங்க. மூணு ஹீரோயினுக்கு ஜோடியா பண்ணியிருக்காங்க.
And first of all I thought like Pragun வந்து ஒரு தெலுங்கு பையன் தான் அப்படின்னு நினைச்சேன். நான் போயிட்டு நமஸ்காரம் பாகுனாரா அப்படின்னு நான் கேட்கலாம்னு நினைச்சேன். நான் லிட்டில் லிட்டில் தெலுங்கு வேர்ட்ஸ்லாம் நான் கத்துக்கிட்டு போனேன். ஆனா போனா அவங்க வந்து அழகா தமிழ் பேசுறாங்க, because he's from his roots are from Coimbatore actually. So அவங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து ரெண்டு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு அண்ட் தமிழ். இந்த படம் வந்து அருண் விஷுவல்ஸ் வந்து வெளியில கொண்டு வராங்க அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Producer Ramesh sir and producer casting director Ramesh sir and entire team crew எல்லாரும் சேர்ந்து இது ஒரு அஹ், ரொம்ப ஷார்ட்டா பட் அழகா ரொம்ப ஸ்மார்ட்டா எங்களை மாதிரி ஒரு நல்ல டீம் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப அஹ், சீக்கிரமா வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃபிலிமே வந்து நாங்க முடிச்சிருக்கோம். ஸோ நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த படம் நீங்க பாருங்க. இதுல வந்து தம்பி ராமையா சார் வந்து எனக்கு அப்பா கேரக்டர் நடிக்கிறாங்க. தம்பி ராமையா சார் வந்து வாகை சுடவால வந்து எனக்கு ஃபாதர் கேரக்டர் வந்து அதுக்கப்புறம் மறு மறுபடியும் இந்த படத்துல வருது. Then Raghubabu sir, Telugu Ali sir, Ravi Mariya sir, Madan Babu sir, அந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா நிறைய அஹ், அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு மஸ்ட் படம்னு சொல்லலாம். ஒரு ஒரு மஸ்ட், ஒரு ஜோஷ், ஒரு காமெடி என்டர்டெய்னிங் த்ரில்லர் மூவி தான். ஸோ நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல ஜாலியா ஃபன்னா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சாரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். அண்ட் சாருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா அஹ், இது ஒரு கலகலப்பான ஒரு படம் எடுத்து சக்சஸ் ஆகணும். அண்ட் அடுத்தடுத்து மீண்டும் நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் சார். வாழ்த்துக்கள் சார். அண்ட் அருணகிரி வந்து இந்த படத்தோட மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று சொல்லிட்டே போனீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போலாம். இப்போ நான் இது முடிச்சுட்டு நான் இன்னொரு ஆட் ஷூட்டுக்கு வர நான் போகணும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து அஹ், நீங்க இந்த ஆம், ஆம், இதுல போஸ்டர்ல பாக்குற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா தான் இருக்கும் படம். படம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அஹ் இதே டீம் வந்து அடுத்து ஒரு படம் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட ரிலீஸ் டைம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க வருகை தந்திருக்கிற நம்ம பிரஸ் மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வணக்கங்களை சொல்லிக்கிறேன். Sorry for the delay, because இன்னைக்கு தான் எங்களுடைய லாஸ்ட் ஷூட் முடிஞ்சிச்சு. ஷூட் முடிஞ்சிட்டு வரதுனால லேட் ஆயிடுச்சு. I would like to say thanks to my three pillars are here, Mister Ramesh sir, Arun Vishwas and creative head Ramesh Selvan sir. So இவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ட் இங்க எங்களோட கோ ஆர்டிஸ்ட் இனியா, அருண், ஸ்ரீஜிதா எல்லாருமே ஒரு கோஆப்ரேட்டிவா ஒர்க் பண்ணாங்க. அண்ட் my director Rajasekar, He's such actually அவரோட டெபியூட் ஃபிலிம் இது. ஸோ அவர் அந்த டெபியூட் ஃபிலிம்னு ஜஸ்ட் பேருக்கு தான், பட் அவ்வளோ அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களை இந்த படத்தை வந்து ரொம்ப நல்லா ஹியூமராக கொண்டு போயிருக்காரு. அண்ட் இந்த தருணத்துல நான் முக்கியமா நன்றி சொல்லிக்க விரும்புறது வந்து என்னுடைய குரு, என்னுடைய Sundara travels producer S V Thangaraj sir அவர்களுக்கு. Because அவர் இல்லைன்னா இங்க நான் இல்லை இந்த இடத்துல. ஸோ எங்க இருந்தாலும் என்னோட Sundara travels producer Thangaraj sir அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இந்த படம் பத்தி என்னன்னா, அஹ் இது ஒரு ஹியூமர் மூவி. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி வந்து எப்படி சுந்தரா டிராவல்ஸ் வந்து ஒரு ஹியூமர் நான் வந்து என்ட்ரி ஆகி அந்த மூவி வந்து நீங்க ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த மூவில நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. Because நாங்க நாங்க ஒர்க் பண்றது அஹ், தம்பிராமையா சார் இன்னைக்கு வரல. தம்பிராமையா சார் இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். Because அவர் கூட நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு சீனும் நாங்க அவ்வளோ ரசிச்சு ஒர்க் பண்ணோம். தம்பிராமையா சார் அண்ட் சத்யன்ஜி, ஷாம், ஸோ அவர் அவங்க மூணு பேரோட காம்போ வந்து நீங்க கண்டிப்பா படம் பாக்குறப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். அஹ் எப்படி நீங்க சுந்தரா டிராவல்ஸ்ல வடிவேல் அஹ் வடிவேல் சார், முரளி இவங்களுடைய காம்போ, இந்த ராதாவோடைய காம்போ ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த படத்துல இருக்கும். இப்ப இருக்கிற கட்டத்துல நிறைய வந்து நம்ம பாக்குறது வந்து த்ரில், ஆக்ஷன் இந்த மாதிரி மூவிஸ் தான் அதிகமா ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நிறைய ஹியூமர் மூவியை மிஸ் பண்றோம். ஸோ என்னன்னா நீங்க சுந்தரா டிராவல்ஸ்க்கு அப்புறம் இந்த ஹியூமர் மூவி நீங்க கண்டிப்பா ரசிப்பீங்க. நடுவுல நான் நிறைய வந்து மூவிஸ் காஞ்சனா இந்த மாதிரி தான் நம்ம நம்ம வந்து ஹியூமரே பாக்குறோம். ஸோ ஹியூமருக்காகவே நம்ம எடுத்த மூவி இதுதான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த மூவி வந்து ஸ்வீட்டி நாட்டி கிரேசி வந்து நீங்க பாக்குறப்போ ஆட்டோமேட்டிக்கா ரசிப்பீங்க. Because நாங்க நடிக்கிறப்பவே நாங்க ரொம்ப ரசிச்சுட்டு தான் இந்த மூவி ஒர்க் பண்ணோம். ஸோ ப்ளீஸ் நீங்க தயவு செய்துட்டு இதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம எல்லாரும் கண்டிப்பா இதை வாட்ச் பண்ணுங்க. அப்ப நான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ஸ் மூவியோ அது அந்த அளவுக்கு எப்படி நான் இருக்குன்னு சொன்னதும் நீங்க அப்போ உணர்வீங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப இந்த ஜேர்னி வந்துட்டு அதே மாதிரி அஹ், சுந்தரா டிராவல்ஸ் எப்படி எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு எங்களோட ப்ரொடியூசர் எங்களை எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டாரோ the same comfort feel வந்துட்டு எங்களுக்கு இங்க ரமேஷ் சார் அண்ட் இந்த கிரியேட்டிவ் ஹெட் ரமேஷ் செல்வன் சார் அவ்வளோ எங்களை ரொம்ப இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் எங்களோட படத்தோட டிஓபி வந்து அஹ், விஜயஸ்ரீ மேம். நான் வந்து லேடி கேமரா மேம் கிட்ட நான் ஒர்க் பண்ணதே இல்லை. அவங்களோட எஃபர்ட் பாத்தீங்கன்னா ஒரு லேடியா இருந்துட்டு அவங்க எவ்வளோ அஹ், திடீர்னு வந்து எப்படி கிரேன்ல எங்கேயோ உட்காந்துருப்பாங்க, அவ்வளோ அவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு கேமராமேன்ஸ் வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு சிரிப்பா வந்து மோட்டிவ் பண்ணவே இல்லை என்னோட மூவில. பட் விஜயஸ்ரீ மேம் வந்துட்டு அவ்வளோ மோட்டிவ் பண்ணுவாங்க. I feel like எனக்கு ஒரு இன்னொரு மதர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்க. உமன்ஸ் வந்து எங்க இருந்தாலும் ஜெயிக்கிறோம், எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிறோம்.
அதனால ஸோ வந்துட்டு எங்களுக்கு அது ரொம்ப பெருமையான விஷயம். எங்களோட எங்களோட கம்பெனில இப்போ நிறைய மூவிஸ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலுமே அஹ் இந்த மாதிரி ஒரு கம்பெனியை வந்துட்டு எனக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ எங்களை ரொம்ப டேக் கேர் பண்ணாங்க அருண் விஷுவல்ஸ், அருண் விஷுவல்ஸ். ஸோ அடுத்தது நான் திரும்ப அருண் விஷுவல்ஸ்ல பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் எங்களுடைய மேனேஜர்ஸ் ஆகட்டும், எங்களோட கோ டைரக்டர்ஸ் அன்பு, ராமமூர்த்தி, ஸோ ஃபியூச்சர் டைரக்டர்ஸ் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க ப்ராஜெக்ட் பண்ணணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். My managers Dharmaraj, Valli. So எங்களுக்கு வந்து நார்மலா மேனேஜர்ஸ் எல்லாருமே அவ்வளோ டச் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே கோஆபரேட்டிவ். இந்த கம்பெனில எல்லாருமே ஒரு ஜென்டில்மேன். ஒரு நல்ல படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். So I feel very proud. So இதை சொல்றதுக்கு என்னன்னு தெரியல. அஹ் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஒன்ஸ் இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கே இது தெரிய வரும். And last and the least, நல்லவங்க வாழ்வாங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டா வாழ்வாங்க, அவ்வளவுதான். அந்த லேட்டு தான் இது. ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு வந்து பிளஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணும் நல்ல விஷயத்துல. ஸோ ப்ளீஸ் இந்த ராதா வந்து திரும்ப சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இந்த மூவி பண்ணியிருக்கிறேன். ப்ளீஸ் வாட்ச் பண்ணுங்க. Thank you so much.
எப்படி இருக்கீங்க? Uh, first of all, really, really thankful to uh, Tamil industry. Really indebted. I am not familiar uh, to this language, but I'm just really so, so thankful because, you know, I have seen a very warm and heartfelt welcome from this industry, and I really want to grow more in this industry for sure. And uh, uh, as an actor, I feel very blessed to be the part of this movie because this is my first comedy movie with a lovely team. And uh, <laughs> when I came first, I was pretty nervous how I will handle the script and all because it's in Tamil and I don't know. But I really want to say this because for my all the full team actually, especially Arun, my co-actor, he was so sweet <laughs> all over the movie. He supported me a lot with my uh, Tamil script. And uh, where we have the you know mastermind uh, like uh, ma'am, our D O P, our creative director, Ramesh sir, our director, and the full team, the A Ds and everyone. It was just uh, an amazing journey. And uh, I really want to thank to all of them, all the technicians, all the director and the producers to giving me this opportunity, um, to believing in me that I can do this, uh, you know, character, I can do justify with this character. And uh, whenever I see myself on screen, it's just looking amazing. And I'm so, so hopeful that this movie will come really, really good. Um, you know, I just enjoyed the song also, so thanks to the choreographer, ma'am. <laughs> She made me so beautiful, and the full songs are looking really, really great. So I'm expecting this movie will, uh, you know, will be a super hit, and uh, you people will enjoy because uh, there are a lot of funny things and uh, so many uh, like different kind of scenes will be there, which is really, really enjoyable to all the audiences, and it's going to be spectacular for sure. And thank you so much, Nandri. Thank you. <laughs>
சும்மா பின்னாடி வருவோம். ஆஹ் இதே இடத்துல வந்து நான் நினச்சிருக்கேன், நம்ம ஹீரோ ஆகுமா அப்படின்னு. ஆகி மறுபடியும் தாய்மொழியில வந்து அதே இடத்துல நம்ம ஹீரோவா ஒரு மூணு ஹீரோயின் வச்சு பாட்டு எடுத்ததுக்கு thank you so much sir. என்னுடைய ப்ரொடியூசர் பிஎம்ஆர் ரமேஷ் அவர்களும் அருண் அவர்களும் அண்ட் எங்கள் கேமராமேன், கேமரா மேன் தான் சொல்லுவேன், ஏன்னா அவங்க உமன்லாம் கிடையாது, அவங்களாம் களத்தில் இறங்கினாங்கன்னா மேன் தான். ஆஹ் ரொம்ப ஒரு சீனியர் சினிமாட்டோகிராஃபர், நிறையா மரியாதை இருக்கு அவங்களுக்கு. நார்த்லாம் இன்ஸ்டியூட்ல பாஸ் அவுட், கோல்டு மெடல் தானே நீங்கள் தானே? So one of the top, அதாவது டெக்னிக்கலி சவுண்டா கிராமட்டிக்கலா எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய கம்மியா. இன்னைக்கு ஆக்சுவலி டிஜிட்டல் கேமரா வச்சு ஆட்டோ ஃபோக்கஸ் போட்டு எக்ஸ்போஷர் போட்டால் யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் அதுல ஒரு கிராமர் பார்த்து இந்த மாதிரி ஒரு படத்தை எப்படி எடுக்கிறதுன்னு நல்லா காட்டிருக்கீங்க. Thank you so much. ஏன்னா நான் சொல்லிட்டேன், இந்த- இந்த மாதிரி ஒரு கதை ஹியூமர் அடல்ட் அப்படின்னு பண்ணும்போது கரெக்டாக இல்லைன்னா ரொம்ப சீப்பாயிரும் படம். ஆஹ் அது இல்லாம ரொம்ப நல்லா காட்டினீங்க. Thank you so much. And எங்க படத்துல வந்து அஹ், மூணு ஹீரோயின் மூணு ஹீரோயின் சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ன ஏது அப்படின்றது வந்து நீங்க அந்த யாரு ஸ்வீட்டி, யாரு நாட்டி, யாரு கிரேசி அப்படின்றது படம் பார்த்தா தெரிஞ்சிடும். இதுக்கு மேல நான் அதை பத்தி சொல்ல விரும்பல. Thank you Radha ma'am and Sreejitha Iniya. தமிழ்ல மறுபடியும் புதுசா வர ஒரு ஹீரோ கூட நடிக்கிறீங்க. எனக்கு தெரியும், நீங்க வந்து பல சிகரங்கள் தொட்ட சிறகு பறவை அப்படின்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா thank you so much பண்ணதுக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எங்க டைரக்டர், அவரை பத்தி நிறைய பேருக்கு தெரியாதுன்னா, அவர் வந்து சுப்ரீம் சுந்தர் ஸ்டண்ட் மாஸ்டரோட தம்பி. ரொம்ப தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு தான் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், ஏன் சார்? இல்ல சார், நம்மளுடைய ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு. ஆஹ் ஒரு படம் ஷூட்டிங் வந்து ஒழுங்கா நடக்கணும், அதுக்கு ஒரு கரெக்டான கோ டைரக்டர் இருக்கணும். ப்ரொடியூசர் கரெக்டா இல்லைன்னா கூட கோ டைரக்டர் வந்து கரெக்டா. அவர் பல வருஷம் வந்து அவருடைய டைரக்டர் கூட ஆல்மோஸ்ட் ஒரு நிலா இருந்த ஒரு கோ டைரக்டர் பல படங்கள் பண்ணி உட்கார மாட்டார். நான் சொல்ல, சார் நீங்க டைரக்டர் உட்காருங்க, உட்கார்ந்து பாத்தீங்கன்னா தான் என்ன எடுக்கிறீங்கன்னு. இல்ல சார், இல்ல சார், நம்ம ஆஹ் ரொம்ப ரொம்ப மேபி அவர் இன்னும் ரெண்டு மூணு படம் கொடுத்து ஹிட் ஹிட் கொடுத்துட்டாருன்னா நல்லா பேசுவார்னு நினைக்கிறேன். ஹீஸ் பார்க்கறதுக்கு லுக்ஸே ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டிங்கா இருக்கும். அதை வச்சு எடை போட்டுறாதீங்க. படம் டீசர் ட்ரெய்லர் வரும்போது எந்த மாதிரி ஒரு மேட்டரை செஞ்சு விட்டுருக்காருன்றது தெரியும். இது கண்டிப்பா வந்து பேசப்படும், good or bad or however, ஆனா பேசப்படும். இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான ஒரு விஷயமா தான் இல்லைங்களா? ஸோ பேசப்படும் படமா கண்டிப்பா இருக்கும். அண்ட் என் மைண்டை வந்து வெளியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் நான் போய் சிரிச்சுட்டு வரணும். ரொம்ப போய் உள்ள கருத்து, சொசைட்டி, வேண்டாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் யோசிக்காம அந்த மாதிரி படங்களும் நம்ம பார்ப்போம். ஆனா நம்மளுடைய டயட்டே அப்படித்தானே, டெய்லி கூழும் குடிக்க மாட்டோம், டெய்லி பிரியாணி சாப்பிட மாட்டோம், மாத்தி மாத்தி நிறைய நடக்கும். ஸோ உங்க மைண்டுக்கு ஒரு நல்ல